இன்றைக்கி ஆடிப்பூரம், அதாவது அம்மனுக்கு சீமந்தம். நான் எப்படி எங்கள் வீட்டுக்கு அம்மனுக்கு சிம்பிளாக சீமந்தம் பண்ணேன்னு வாங்க பார்க்கலாம்.
கா
காலையில் முதல் வேலையாக வாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு 9:10 போல் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஃபஸ்ட்டு
சாமி ரூமில் இருக்க காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டேன். சீமந்தம் பண்ணுறதுக்காக ஒரு மணப்பலகையில் கோலம் போட்டு அது மேலே சிவப்பு துணி விரிச்சிட்டு அது மேலே தனியாக இருக்கிற அம்மன் படத்தை எடுத்து வச்சுட்டேன். அம்மனுக்கு நலங்கு பண்ணுறதுக்கு சந்தனம், மஞ்சள், குங்குமம் அதெல்லாம் கையில் நெத்திலெல்லாம் பூசி விட்டுட்டு அதுக்கப்புறம் பூ மாலை சாத்திட்டு அரிசி, மஞ்சள், பூ இதெல்லாம் கலந்து வச்சுருக்கேன்.
பச்சு
அச்சதையும் வந்து அம்மனுக்கு தூவிட்டு அதுக்கப்புறம் பன்னீரும் தெளிச்சுட்டு கண்ணாடி வளையலில் வந்து மாலை மாதிரி செஞ்சுருந்தேன். ஸோ அதையும் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருந்த வளையலை அம்மன்ட்ட வச்சுட்டேன். அவனுக்கு சாம்பிராணி காட்டிகிட்டு இருந்தேன், கரெக்டாக செய்யணும்னு முழிச்சான். ஸோ அதனால அவனுக்கு பால் வைக்க போனேன். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, காலையில் பால் காய்ச்சும் போது அம்மனுக்குன்னு சொல்லி தனியாக பால் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதில் நாட்டு சக்கரை, ஏலக்காய் அதெல்லாம் போட்டுட்டு வந்து அம்மன்ட்ட வச்சுட்டு அம்மனுக்கு வந்து ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு அம்மன் படத்தை எடுத்து சாமி ரூமில் வச்சுட்டு, சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும்னு நினைக்கிறவங்களே இந்த மணப்பலகையில் உட்கார வச்சு பெரியவங்க வந்து நலங்கு பண்ணி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இன்னைக்கு கோவில்லையும் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுக்கலாம்.